நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது.
நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன்.
பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது.
நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எனக்கு செல்வம் வழியாற்றுகிறது. பணம் என் வாழ்க்கையில் சுயமரியாதை கொடுக்கிறது. நான் பணத்தை வரவேற்கிறேன். என் சேமிப்பு தினம் தினம் பெருகுகிறது. பணம் எளிதாக என் கையில் வருகிறது. நான் பணத்தை ஸ்மார்ட்டாக பயன்படுத்துகிறேன். செல்வம் என் வாழ்க்கையின் ஒரு பாகமாகும். நான் பணம் உருவாக்கும் வழிகளை அறிந்தவன். என் வாழ்க்கை நிதியிலும் வளமாக உள்ளது. பணம் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையுள்ளவன். செல்வம் எளிதாக என் வாழ்க்கையில் வருகை தருகிறது. நான் பணத்தை கவனம் செலுத்தி கையாள்கிறேன். பணம் என் முயற்சிக்கு எப்போதும் துணையாக உள்ளது. நான் பணத்தை அறிவுடன் செலவு செய்கிறேன். என் வாழ்க்கை செல்வம் மற்றும் வளம் நிறைந்தது. நான் பணத்தை பெறுவதில் தயக்கமில்லாதவன். பணம் எனக்கு ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான வாழ்க்கையை தருகிறது. நான் பணம் ஈர்க்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறேன். செல்வம் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வருகிறது. நான் பணத்தை பகிர்ந்து மகிழ்ச்சியை பகிர்கிறேன். பணம் என் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. நான் பணத்தை பற்றிய அனைத்து தடைகளை மீறுகிறேன். செல்வம் என் மனதின் நிலையான பகுதியாகும். நான் பணம் பற்றி நேர்மையான எண்ணங்களை கொண்டிருக்கிறேன். பணம் எளிதில் என் வாழ்க்கையில் வரும் என்பதை நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை பணம் மற்றும் வாய்ப்புகளில் செழிக்கிறது. நான் பணம் ஈர்க்கும் விசித்திர சக்தி கொண்டவன். செல்வம் என் வாழ்க்கையின் இயல்பான நிலையாக உள்ளது. இப்போதே உங்கள் மனதில் இதை உறுதி செய்யுங்கள். செல்வம் உங்கள் வாழ்க்கையில் வரவேற்கப்படுவதாக நம்புங்கள்.